இப்ப பாஸ் பண்ணிவிட்டு இன்னைக்கு வேலை கேட்கறீங்க. 11 வருஷமா 12 வருஷமா காத்துட்டு இருக்கோம். இன்னைய வர அரசு கிட்ட நம்ம எப்படி கேட்டுட்டு இருக்கோம்? பணிவா கேட்டுட்டு இருக்கோம், கனிவா கேட்டுட்டு இருக்கோம். கொடுக்கறாங்க, கொடுக்க வேண்டிய பணி என்ன கொடுக்கலையே. அதனால கண்டிப்பா பணி பெறும் வர நம்ம அரச நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். இதோட இந்த போராட்டம் ஓய போறது இல்ல. போராட்டம் 100வது போராட்டம் இதோட இறுதி. ஆனா நிகழ்ச்சி இருக்குன்னு எங்களுக்கு. நீங்க உறங்கினாலும் இந்த சங்கம் உறங்கி.
520 அதை ஒண்ணுமே நிறைவேற்றாமல் திமுக 420 ஆயிருச்சு அப்படின்றதுதான் வேதனை. வெள்ளையா என்னடா வெள்ளையா வச்சிருக்க, எங்கடா காந்திஜியா? அவர் தான் சமாதான பறக்க விட புறாவை பறக்க விட்டு போயிட்டார்ல. எங்கடா வேதனை? அவன் தான் மறைஞ்சு நிற்கிறான. எங்கடா புறா அதான் செத்து கீழே விழுந்துருச்சுல. எங்கடா டெட்டு 149 177 அதான் டெட்டு சான்றிதழ் டெத்து சான்றிதழ் ஆக்கிட்டோம்ல. எங்கடா செவிலியர் பிரச்சனை? அதான் செவிலியருக்கு பத்திட்டோம்ல. பல்வேறு ஆசிரியர் பிரச்சனை எங்கடா? பாடையில போனா பணம் தருவோம்னு சொல்லிட்டோம்ல. இதெல்லாம் தேர்தல் அறிக்கையா? எப்படிப்பட்டது? எங்களுடைய மாண்புமிகு டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் எப்படி சொன்னாரு? தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கைனா கதாநாயகன்டா அப்படின்னாரு. அதை பார்த்து ரசிப்போம். ஏன்னா மாலை நேர பல்கலைக்கழகமா இருக்கும் அண்ணா பேசும்போது. ஆனா அந்த தேர்தல் கதாநாயகன் ஆண்மையை இழந்துட்டு ரோட்ல தெரியுது, எல்லாம் கத்துறா. யாராவது ஒருத்தனாவது நிம்மதியா இருக்கா? ஒண்ணு இல்ல. இப்ப நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் 60-70 முறை சந்திச்சிருக்கோம். என் சொந்த மாவட்டத்துல வீட்டு பக்கத்துல நான் போய் சந்திக்க போறேன். ஏசி டிசி டிஎஸ்பி யாருமே என்னை உள்ள விட மாட்டோம், உன்னை உள்ள விட முடியாது, போ போ. எதுக்குங்க? எதுக்கு? இந்த மனு வச்சிருக்கேன். எங்க அண்ணன் தான் அன்பில் மகேஷ், எங்க அண்ணன் தான், அவர் ஊர்ல தான் இருக்கிறேன். அவரை கேளுங்க, அவர் மூஞ்சியை காட்டி என்ன சொல்லுங்க தெரியலன்னு சொல்லிட்டு இப்படியே போயிடுறேன். இல்ல கருப்பு சட்டை போட்டிருக்க. ஏ கருப்பு சிவப்பு திமுக இல்ல இல்ல கருப்பு சட்டை. அவங்க கரெக்ட். ஏன்னு கேட்டா எதிர்ப்பு தெரிவிக்க ஒரு போராட்டம்னா எதிர்ப்பு தெரிவிக்க 100 பேர் தயாரா இருக்கான். அதுக்கிடையில நாங்க போய் கோரிக்கையும் கொடுத்து நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களை என்னைக்கு விரிவாரம் பறக்க வைக்க போறீங்க? நேற்றைய தினம் கிறிஸ்துமஸ் தினம் நடந்துச்சு. அதே தான் கொள்கை. தம்பி சொன்னா எப்பயுமே திமுக தான். அப்பா டாடி என்ன வேணா நாங்க எங்க அப்ப அடிச்சாலும் முடிச்சாலும் எங்க எனக்கு ஒரு எல்லை இருக்குல்ல, அதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. அதான் கடைசியா நிறைவான போராட்டம் அமைதியா பண்றோம். இதுக்கு மேல அமைதியா யாருமே சொல்ல மாட்டோம். வர தை மாசம் ஜனவரிக்குள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்தாரேன்னு 2 நாளைக்கு முன்னாடி அமைச்சர் சொல்லியிருக்காரு, தெரியல? நீ வருஷம் சொல்லிக்கிட்டே இருப்ப, கேட்டுக்கிட்டே இருப்போமா? சரி ரைட்டு, நீ சொல்லிட்ட நம்பிடுறோம். வருகின்ற தை 1க்குள், வருகின்ற தை மாதத்திற்குள் நியமன தேர்வை ரத்து செய்து அறிக்கை வெளியிட்டால் விறகால் பொங்கல் வைத்து திமுகவிற்கு விழா எடுப்போம். நீ நியமன தேர்வை ரத்து செய்யாமல் ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றாவிட்டால் விரல்களால் பொங்கல் வைத்து திமுகவை வீட்டிற்கு அனுப்புவோம்.
இது ஏதோ ரோட்ல போறவங்க சொல்லிட்டு போறது இல்ல, நடுநிலை ஓட்டு போடுறவன், இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போறவன், 10 கட்சிக்கு மாறல, பரம்பரை பரம்பரையா பருவிக்கு மட்டுமே வாக்களித்த திமுகவுக்கு மட்டுமே வாக்களித்த திமுக வந்தால் மட்டும்தான் நாங்கள் வெற்றி பெறுவோம், நீ எங்களுக்கான அரசு அப்படி காத்து கிடந்த ஒட்டுமொத்த ஆசிரியர்களை இழக்கிற இந்த 4 வழிச்சாலை கட்டுவாங்க பாத்திருக்கீங்களா? இருக்கிற வீடுகளை எல்லாம் இடிச்சு விட்டு 4 வழிச்சாலை கட்டி எங்கடா போறீங்க? வீடு பூரா இடிச்சு 4 வழிச்சாலை கட்டி அப்படி திமுக காரர்கள் இளைஞர்களை ஆசிரியர்கள் எல்லாம் கொன்று குவித்து விட்டு நீ எப்படிதான் கட்சி நடத்த போற? எப்படி கட்சி நடத்த போற? எப்படி வாக்கு வங்கி பெறுவ? அடிப்படையிலேயே நம்ம சொல்ற அடிக்கடி மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுக. உண்மை பேசிட்டாலும் இல்ல, பெருசா அழுத்தா என்ன பண்ணுவாரு? 2-4 கட்சிகளை கூட வச்சுக்கிடுவாரு. அந்த அறிவு இல்ல. வெறும் அந்த இதை மட்டும் கார்பாட்டை மட்டும் கைக்குள்ள வைத்துக் கொண்டு ஆட்சியை பெற்றலாம், இந்த 1000 ரூபாயை கொடுத்து ஓட்டை பெற்றுள்ளோம் நினைக்கிறாரு. கண்டிப்பாக அந்த பப்பு வேகவே வேகாது. இன்னும் ஒரு சில பேர் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? ஒரு என்ன நமக்கு அண்ணாமலை குரல் கொடுத்திருக்காருல, அண்ணன் தொடர்ந்து களத்துக்கு அண்ணன் சீமான் வந்திருக்காருல, சீமான் வந்திருக்காரா இல்லையா? குரல் கொடுத்திருக்காரு களத்துல. அண்ணாமலை அண்ணன் இப்ப கூட பேசுவார், பேசணும்னா பேசுவார். ஜி.கே. வாசன் பேசுறாரு அண்ணன். அப்புறம் தமிழ் மன்னன் அன்சாரி அண்ணன், இருக்கக்கூடிய சரத்குமார் அண்ணன் உட்பட கிட்டத்தட்ட 33 தலைவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு நமக்காக குரல் கொடுப்போம். திடீர்னு சொல்லிட்டாங்க, நம்ம கிட்ட டிவி கேக்கு போயிட்டாங்களான்ட்ட. நானும் சொல்லிட்டேன், ஆமாடா டிவி கேடா பயப்படுறாங்க. ஆமா டிவி கே நாங்க 13 வருஷமா டிவி கே, டிவி கே கட்சி ஆரம்பிச்ச 4 வருஷம் 2 வருஷம் தான் ஆச்சு. டிவி கே தகுதி தேர்வில் வெற்றி பெற்று காத்திருப்பவராங்க. தகுதி தேர்வில் வெற்றி பெற்று காத்திருப்போம். இந்த எந்த டிவி கேனால பயப்படுற? சரி, எதுக்காக பயப்படுறாங்க? நியாயத்துக்கு பயப்படு, சட்டத்துக்கு பயப்படு. ஒரு ஆசிரியர் நீதி, இதை விட கொடுமை என்னன்னா, டெட்ல தேர்ச்சி பெற்று 100 மார்க் எடுத்துட்டு வேலை இல்லாம இருக்கும் உள்ள அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் டெட் எழுதணும்னு சொல்ற. நம்ம அதுல தலையிட்டோம்னா எங்களுக்கெல்லாம் அடிப்படையை கூட பத்தலையான்றாங்க. நான் பேசாம தான் இருக்கிறேன், ரொம்ப பேசல அதை பத்தி. இவர் என்ன சொல்றாரு? எப்ப அவங்களுக்கு டெட்டு விளக்கு கொடுப்போம், வழக்கமாக கொடுப்போம், எதையோ ஒண்ணு சொல்லு. என்ன சொல்றாரு? அந்த டெட்டு உங்களுக்கான டெட்டு இல்ல, எங்களுக்கான டெட். நீங்களும் பாஸ் பண்ணுவீங்க, நானும் பாஸ் பண்ணுவேன். எக்ஸாமுக்கு முன்னாடியே ரிசல்ட் சொல்றேன்னா எதுக்கு நான் டிஆர்பி அறிவாலயத்துல அடிச்சு கொடுத்துட வேண்டியதானா? அறிவாலயத்துல டெட்டு சர்டிஃபிகேட் அடிச்சு கொடுத்துட வேண்டியதானா? இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப நீ ஆசிரியருக்கு டெட்டு சலுகை கொடுக்குறியா கொடுத்துக்கோ, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா டெட்டுன்னு வச்சுட்டா சிறப்பு தேர்வு வைக்கக்கூடாது, அது அர்த்தம் இழந்து போயிடும். 8ஆம் மாசம் ஆகஸ்ட் மாசம் சொல்றாப்புல டெட்டு கடினமா இருக்கும் போது இம்புட்டு பேர் பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க வச்சிருக்க அஜெண்டா எடுத்து பாருங்க, மாநில கல்விக் கொள்கையில டெட்டு கடினமா இருக்கும் பொழுது இம்புட்டு மூளையா முடிய முடிய உட்கார்ந்து படிச்சு இவ்வளவு பேர் பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க, இன்னமும் கடினமா வைக்கணும். தீர்மானம் போட்டு ஒரு வாரம் கூட ஆகல, மத்திய அரசு சொல்றேன் டெட்டு 40 மார்க்கு குறைப்போமா 4 மார்க்கு குறைப்போமான்ற.
தற்காலிக ஆசிரியர் பார்த்தீங்கன்னா டெட் ஆசிரியர் எடுக்கிறதே கிடையாது. அப்ப இது போல அநீதி தொடர்ந்து இழைக்கப்பட்டுக் கொண்டிருந்தால் நம்ம அதை பொறுத்து நம்ம ஒருபோதும் அதற்காக பொறுத்து கொண்டு அமைதியாக இருப்பது இல்லை. நம்முடைய கோரிக்கையை தொடர்ந்து வைப்போம். அதே மாதிரி இந்த 100வது போராட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும். உங்களுக்கு பக்கபலமாக ஒவ்வொரு ஆசிரியர், ஒவ்வொரு மாநில நிர்வாகிகளும் உங்க குடும்பத்தில் ஒருத்தராக நாங்கள் நிற்போம் அப்படின்ற.